காணி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடு வந்து இலவசமா கிடைக்கும்.
எல்லாத்துக்கும் பில்டிங்கு தான் முக்கியமான விஷயமே வந்து பாதை.
பாதை
பாதை எவ்வளோ இருக்கணும்? இப்போ வந்து கட்டாயம் 20 அடி இருக்கணும்.
20 அடி, அங்கிருந்து 20 அடி இருக்கு.
ஓ, 20 அடி பாதை கட்டாயம் இருக்குது.
பயன் தர்ற மரங்கள்லாம் நட்டு இருக்கு. என்னென்ன யாழ்ப்பாண டவுன் இதுல இருந்து 8 கிலோமீட்டர்.
ஓ, கிலோமீட்டர் யாழ்ப்பாணம் டவுன் எங்களை பஸ் ஸ்டாண்ட் 8 கிலோமீட்டர் வரும். இதுல இந்த காணி பாதை போய் முடிகிற இடத்துல இன்னொரு தார் ரோட்டும் வரும்.
வணக்கம் ராகுலே, நான் உங்கள் thavakaran.
நான் உங்கள் சங்கவி.
இப்ப நாங்கள் எந்த இடத்துக்கு
நாங்க அன்னைக்கு யாழ்ப்பாணம் மானிப்பாய் மெயின் ரோட்ல வந்திருக்கோம். என்ன?
வந்திருக்கோம்னு சொல்லலாம். இன்றைக்கு முக்கியமாக 10 காணி துண்டுகள் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அதுதான் காட்ட போறோம். நிறைய பேர் இப்ப பல பேரும் கேட்கறவங்கள்ட்ட பாத்தீங்கன்னா எங்கேயாவது காணிகள் விற்பனைக்கு இருந்தா காட்டுங்க காட்டுங்கன்னு சொல்லி கேட்கறீங்க.
ம்
அதுவும் ஒவ்வொரு ஒரு இடத்துலையும் கேட்கறீங்க.
ம்
அதனால இன்றைக்கு பாத்தீங்கன்னா மானிப்பாயில வந்து 10 காணி துண்டுகள் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இது எங்க இருக்கு, என்ன மாதிரி இருக்கு, என்ன விலையில வந்து விற்பனை செய்யணும்னு தான் நாங்கள் பார்க்க போறோம். என்ன
ம் அதுவும் பார்த்தீங்கன்னா மருதடி பிள்ளையார் கோயில்ல இருந்து ஒரு 600 மீட்டர் தூரத்துல
தூரத்துல தான் விற்பனைக்கு வந்திருக்கு.
மானிப்பாய் டவுனுக்கு வந்து டக்குன்னு வந்துட்டேங்க. அது
வந்துடலாம். அப்படியான ஒரு இடம், நல்ல ஒரு லொக்கேஷன்ல இருக்கு.
நிறைய வெளிநாட்டு உறவுகள் வந்து தங்களை யாழ்ப்பாண ஊர்ல வந்து வீடு கட்டி இருக்கணும்னு ஆசைப்படுறவ அவைகளுக்கு வந்து காணியில வந்து கூடுதலா தேவைப்படும்.
ஆசைப்படுவீங்க, அவைக்கெல்லாம் தேவைப்படும். நிறைய பேர் கேட்கறதால இந்த காணொலியை வந்து பதிவு செய்யறோம். இப்ப வாங்க, காணி துண்டுகள் என்னென்ன மாதிரி இருக்கு, என்னென்ன விலையில வந்து விற்பனை செய்யணும்னு பார்க்கலாம். இந்த காணி துண்டுகள் எங்க விற்பனைக்கு வந்திருக்குன்னா மானிப்பாயில பிரதான வீதியிலன்னு சொல்லலாம். முக்கியமா பாத்தீங்கன்னா மானிப்பாய் டவுன்ல இருந்து மருதடி பிள்ளையார் ஆலயத்துல சரியா 600 மீட்டர் தூரத்துல விற்பனைக்கு வந்திருக்கு. பாத்தீங்கன்னா இது ஒரு பிரதான பஸ் பாதைன்னு சொல்லலாம். இங்க பாருங்க, பஸ்ஸுகள் எல்லாம் போய் கொண்டிருக்கு. இதோடைய பாத்தீங்கன்னா உள்ளுக்கு தான் இந்த காணி துண்டுகள் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. முன்னுக்கு முகப்பிலேயே பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு டபுள் கேட் ஒன்று போட்டிருக்கீங்கன்னா இந்த மெயின் ரோட்டில இருந்து சரியா பின் துண்டுக்கான 20 அடி பாதை வந்து போட்டிருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த காணி துண்டுகளை வந்து பிரிச்சிருக்கணும். நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்களா இருந்தா கூட இந்த பெரிய பாதை வந்து உதவியா இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னு பாத்தீங்கன்னா ஜூடி அப்ரோல் எல்லாத்துக்கும் வந்து பெரிய பாதை வந்து கேட்பினோம். அதனால வந்து இந்த 20 அடி பாதை வந்து கொடுத்திருக்கணும் இந்த காணி துண்டுகளுக்கு. இந்த காணி துண்டுகள் வந்து விற்பனைக்கு வந்திருக்க பாத்தீங்கன்னா ஜெயம் ரியல் எஸ்டேட்டோட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. அண்ணா வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் அண்ணா. சும்மா இருக்கும்.
ஓகேண்ணா. இதுல எத்தனை காணி துண்டுகள் இருக்கு, என்ன மாதிரி?
10 துண்டு அண்ணா, 10 துண்டு.
10 துண்டுகள் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதுல முக்கியமா சொல்லி ஆகணும்னா இந்த அமைவிடத்தை பற்றி சொல்லுங்க அண்ணா.
இது மருதனா இது எங்கடா மானிப்பா போகிற பிரதான பாதையில் வந்து, அதாவது மானிப்பா மருதடி பிள்ளையார் இருக்குல்ல, பிள்ளையார் வந்து சரியாக சங்கான போகிற பக்கம் 600 மீட்டர் வரை இந்த காணி ரோட்டோடய வருது, காப்பட் ரோட்டோட வருது.
பிரதான பாதை. ஓகே. ரோட்டோட வருது.
இது வந்து பண்டத்தரிப்பு, சங்கானை, காரைநகர், கிரிமலை போகிற பிரதான பஸ் ரூட் உள்ள பாதை.
ம் ம் பஸ் ரூட்டுல பாதையில.
ஓ, எந்த பஸ்ஸும் எந்த நேரமும் போய் போய் வந்து சரியான ஒரு க்ரௌண்டான ரோடு.
ஓகே. இப்போ இந்த நேரம் வந்து இப்போ பஸ்ஸுகளை அங்கே போக சொல்ல கூட பஸ் போகுதானே?
ஓ, இந்த பஸ் போகுது, எந்த நேரம் பஸ் போயிட்டே இருக்குது இந்த ரோடு.
ஓகே, ஒரு பிரதான பாதையோட.
இதுல இருந்து ரெண்டாவது காணி 20 அடி பாதையோட இந்த காணி பாதை போய் முடிகிற இடத்துல இன்னொரு தார் ரோட்டும் வருது.
ம் இந்த ரோட்டு வந்து பாத்தீங்கன்னா அங்கால போய் என்னமோ ரோட்டோட முடிவடையுது.
முடி இன்னொரு ரோட்டோட முடியுது.
ஓகே ஓகே, அதை நாங்கள் கடைசியாக போய் பார்க்கலாம் என்ன?
அதில் நாங்கள் கேட் போட்டு இருக்கிறோம். கேட் போட்டு அடுத்து இதுக்கு பார்க்கலாம்.
ஓகே, முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த பாதை வந்து 20 அடி பாதை அப்படி தொங்கலான போது இப்படி அங்காலையும் காணி துண்டுகள் வருது, அதே மாதிரி இங்காலையும் வந்து காணி துண்டுகள் வருது. இப்படி வந்து பிரிச்சிருக்கணும். ஆனா ஒவ்வொரு ஒரு காணி துண்டும் எத்தனை பரப்போட இருக்கு அப்படி பிரிச்சிருக்கிறீங்க?
2 பரப்பு 1.5 பரப்பு இந்த முறை கேட்டதுக்கு ஏற்ற மாதிரி பிரிச்சிருக்கு. ஓ, பார்க்கல, ஏற்கனவே முதலே அவங்க நாங்கள் வேலை செய்ய போய்க்க எல்லாரும் வந்து கேட்க வலிக்கணும்.
ஓகே. அதனால அதுக்கு
அப்போ அவை கேட்டதுக்கு ஏற்ற மாதிரி பிரிச்சிருக்கு.
பிரிச்சிருக்கிறீங்க.
அதே மாதிரி இதில் வந்து 3 ரூமோட சின்ன ஒரு வீடு ஒன்று இருக்குது, டாய்லெட் இதோட.
ஆ
இது வந்து யார் முந்திருந்தோமா அவைக்கு இலவசம்.
ஆ ஓகே. அவைக்கு இலவசம்.
அதில் அவைக்கு இலவசம்.
இந்த வீடு பார்த்தீங்கன்னா இந்த காணி துண்டு யார் எடுக்கணுமோ அவைக்கு வந்து இந்த வீடு ஒரு குட்டி வீடு ஒன்று இலவசமா கிடைக்கும்னு சொல்லலாம்.
சின்ன வீடு உண்டு, 4 ரூம், 3 ரூமும் ஒரு டாய்லெட்டோட.
3 ரூம் இருக்குது.
ஓ, 3 ரூம் இருக்கு.
பார்த்தீங்கன்னா 3 ரூமும் அதே மாதிரி ஒரு டாய்லெட் வசதியோட வந்துருக்குது. இப்போ வீடு கட்ட போறீங்கண்டா ஒரு புதிய வீடு, ஒரு பெரிய வீடு ஒன்று கட்டேக்க ஒரு சின்ன வீடு தேவைப்படும்,
கட்ட கட்ட இருந்து கொண்டு அதில் இருந்து கொண்டு இல்லை அதில் சாமான்களை வச்சுக்கொண்டு இதில் கட்டக்கூடிய மாதிரி இருக்கு.
கட்டக்கூடிய மாதிரி இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்படியான ஒரு வீடுன்னு பாருங்க, நல்ல வடிவாகத்தான் வேலை செய்து கொடுத்துருக்கு நம்ம வீட்டுக்கு. இது பார்த்தீங்கன்னா 3 ரூம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு சமையலறை மாதிரி நினைக்கிறது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி சமையலறை ஒன்று இருக்கு.
ஓ, இது சமையலறை
பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது வீடு.
நல்லா கொஞ்சமே.
பார்த்தீங்கன்னா
பண்ண விடுவேன்.
இது
ஒரு பண்ணைக்குள்ள ஒரு அமைஞ்ச வீடு மாதிரி, தென்னந்தோப்புக்குள்ள அமைஞ்ச வீடு மாதிரி இருக்கு.
இது சாமியார் ரூம், அது டாய்லெட்.
சாமி அறை மாதிரி. ஓகே, இது பார்த்தீங்கன்னா சாமி அறையும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கால வந்து ஒரு சின்ன அறை உண்டு. ஒரு டெம்பரியா இருந்து உண்டு.
டெம்பரியாக இருந்து கொண்டு வீடு கட்டணும்.
நீங்க டெம்பரியா பாவிச்சு கொண்டு அங்கால வீடு கட்டுறதுக்கு உகந்தா இருக்கும்.
இது டாய்லெட், இது டாய்லெட்.
இது டாய்லெட். ஓகே, இது வந்து அட்டாச்சா வந்து டாய்லெட்டும் வந்து கொடுத்துருக்கணும்னு சொல்லலாம். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் பார்த்துட்டோம். அண்ணா, இப்போ இதை பற்றி இந்த நிலத்தை பற்றி சொல்லுங்க. என்ன மாதிரி மண் நிலம்?
வீட்டு நிலம் என்ன மண் வந்து அந்த செம்பாட்டுக்கு அடுத்த மண் இது வந்து.
வீட்டு நிலம், செம்பாட்டு கடத்த மண்.
ஓ, வீட்டு நிலம் தான். இப்போ பக்கத்தில் வீடு, இந்த பெரிய வீடு கட்டிக்காங்கன்றக்கே தெரியும் உங்களுக்கு பார்க்க.
ஓகே, இங்கே சுற்றி வர வீடுகள் என்ன குடியிருப்பு பகுதியெல்லாம்
மண் சுத்தவரே வீடு தான் இது. ஓ, சுத்தவர வீடு, குடியிருப்பு உள்ள பிரதேசம். மற்றது எல்லா வசதியுமே இருக்குது.
இருக்குது.
மானிப்பா வந்து இதில் டவுனுன்னு பார்த்தீங்கன்னா மருதடினா 1 கிலோமீட்டர் தான் டவுன்.
1 கிலோமீட்டர்.
அப்போ சகல வசதியுமே இருக்குது இதில்.
மானிப்பாய் டவுனில் போய் என்ன தேவையே நிவர்த்தி செய்யலாம்.
ஓ, என்ன தேவையுமே பெரிய ஒரு எல்லாருக்குமே தெரியும். மானிப்பா மார்க்கெட் வந்து எல்லாமே என்ன வசதிகள் இருக்குன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும்.
தெரியும்.
முழுவதும்
அதே மாதிரி அடுத்ததுன்னா இதுல இருந்து யாழ்ப்பாணம் டவுன் வந்து எவ்வளவு கிலோமீட்டர்? இல்லை,
சிட்டியாக இதுலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 8 கிலோமீட்டர் யாழ்ப்பாணம் டவுன்.
யாழ்ப்பாணம் டவுனில இருந்து 8 கிலோமீட்டர்.
எங்களை பஸ் ஸ்டாண்ட் 8 கிலோமீட்டர் வரும் இதிலேருந்து.
ஓகே, அப்போ அது யாழ்ப்பாணம் டவுனுக்கு நாங்கள் போய் வரக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ, நாங்கள் இப்போ இந்த மாதிரி கணக்கு பண்ணி சொன்னது பஸ் ஸ்டாண்டை தான் ஏமா வச்சு சொன்னோடைய 8 கிலோமீட்டரில் யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்ட்.
ம் ம் 8 கிலோமீட்டர் யாழ்ப்பாணத்துக்கு பஸ் ரூட் தானே, எப்பவும் போய் வரலாம்.
மற்ற எந்த நேரம் பஸ் ரூட் தானே போகலாம் வரலாம், என்ன எல்லா வசதியுமே இருக்குது.
ஓகே, இப்போ நாங்கள் காணி துண்டுகளை நோக்கி தான் போய் கொண்டு இருக்கிறோம். அண்ணா, இதுல இருக்கிற காணி துண்டுகள், இது இருக்கிற ஆதனங்களை பற்றி சொல்லுங்க அண்ணா. இது என்ன மாதிரி ஆதனங்கள், எவ்வளவு தோம்பு, எவ்வளவு கால தோம்புகள் எல்லாம் இருக்கு?
இது வந்து 1959ஆம் ஆண்டுலேருந்து தோம்பு உறுதி இல்லாமல் அப்படியே லைனாக வரும்.
தோம்பு இருக்கு, எல்லாம் இருக்கு.
இப்போ வார ஆக்களுக்கு வளமையாக சொல்கிற மாதிரி தான் தருவோம், கொண்ட பாருங்க, பார்த்து செக் பண்ணி போட்டோம் அப்படின்னு சொன்னால் புக் பண்ணோம்.
ஓகே, அப்போ ஆவணங்கள் எல்லாம் 100க்கு 100% சரியா இருக்கு.
100க்கு 100 சரியாக இருக்குது.
ஓகே
இதெல்லாம் இதில் எல்லாம் இந்த துண்டுக்கெல்லாம் 18 தென்னை நிற்கிது.
ஓகே, 18 தென்னை.
18 தென்னை இல்லை,
முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு காணி துண்டுகளுக்கு நிறைய தென்னைகள் வந்து வச்சிருக்குன்னா, இதுக்கு மட்டும் 18 தென்னை இருக்கு.
இதுக்கு மட்டும் 18 தென்னை, 18 தென்னை
18 தென்னை மட்டும் இருக்கான் பாருங்க. இது ஒரு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வீடு கட்ட போறீங்கன்னா கூட நடுவில் அல்லது ஒரு பின்பக்கமாக வீடை கட்டி கொண்டு மிச்ச இடத்தை வந்து தென்னையில வந்து விட்டு வளர விடலாம்.
மிச்ச இடத்த தென்னை வளர விடலாம்.
என்ன இது எவ்வளோ கால?
ஏன்னா 5 வருஷம் மரங்கள் இல்லை, 5 வருஷம்
5 வருஷம். 5 வருஷ தென்னை மரங்கள் இருக்குது. நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பின்னுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய தென்னைகளும் வந்துருக்குது.
காலையில் விட்டுட்டேன்.
பாலையில் இப்போ தான் காய்க்க வலிக்கிறது இல்லை, பாலையில் விட்டு காய்க்க இந்த அந்த அதில் எல்லாம் பாலை விட்டு வந்துச்சு.
இங்கே பாருங்க, அதை பாலையில் சில 1 2க்கு விட்டுருக்காங்க, அதுக்கெல்லாம் பாலை விட்டுருக்கு. ஓ, இங்கே இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாலை விட்டுருக்கு.
பின்னெல்லையும் வீடு தானே, வீடுகள் எல்லாம்
ஓகே, அங்காலெல்லாம் வீடுகள் என்ன? ஓ, பார்த்தீங்கன்னா அந்த மண்ணை பார்க்க இந்த வீடுகள் கட்டுறது, அதே மாதிரி வீட்டு குடியிருக்கிறதுக்கு ஒரு நல்ல இடமா இருக்குது.
தோட்டங்கள் பூக்கண்டுகள் வர நல்ல ஒரு
அப்படி ஒரு இது இருக்குது. நீங்கள் பார்த்து வந்து வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இங்கே ஒரு காணி துண்டு நாங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் இதில் வந்து வீடுகள் கட்டுறதுக்கான அப்ரூவல் எல்லாம் கிடைக்குமா? என்ன மாதிரி எல்லா?
ஓம் ஓம் வீட்டு நிலப்பரப்பு காணி.
ஓகே,
ஓ, நிலப்பரப்பு காணி. நீங்கள் நிலப்பரப்பு எங்கே எடுத்தாலும் பில்டிங்கான அப்ரூவல் கிடைக்கும்.
கிடைக்கும். அது
ஓ, கிடைக்கும். முதல் எல்லாத்துக்கும் பில்டிங்கு முதல் முக்கியமான விஷயமே வந்து பாதை.
பாதை
பாதை எவ்வளோ இருக்கணும்? இப்போ வந்து கட்டாயம் 20 அடி இருக்கணும்.
20 அடி, அங்கேருந்து 20 அடி இருக்கு.
ஓ, 20 அடி பாதை கட்டாயம் இருக்குது. சில பேர் நினைக்கிறது பாதை சின்னனா இருந்தால் காணும் தானே பெருசா.
ம் ம்
உண்மையிலேயே இப்போ பிரதான இதே வந்து பாதை.
பாதை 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 வந்து அகலமாக இருந்தால் கட்டலாம்.
பாதை முக்கியம். ஒரு வீட்டுக்கான பாதை முக்கியம்.
ம்
மற்றது வந்து ஒரு வாகனம் ஒன்று வந்த எமர்ஜென்சிக்கு இப்போ இருக்கு வந்து எமர்ஜென்சி ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று வந்தால் திரும்பி போகணும்.
ம் ம்
அப்போ நாங்கள் ஒரு பாதை முடியுதுன்னு சொன்னால் ரவுண்ட் அப் போடணும். அப்படி இல்லாட்டி இன்னொரு பிரதான பாதையில் வந்து சேரணும்.
சேரணும்.
இப்போ எங்களுக்கு வந்து பின்னுக்கும் தார் ரோட் வந்து முன்னுக்கும் தார் ரோட்.
முன்னுக்கும் தார் ரோடு இருக்கு, கனெக்ட் ஆகுது.
ஓ, அந்த ரோட் வந்து இதில் கனெக்ட் ஆகுது.
ம் ம் ம்
இப்போ நாங்கள் வந்து கேட் போட்டு விட்டுருக்குறோம். இப்போ எல்லாரும் சேர்ந்து ஓமன்னு சொல்லி இப்போ இந்த துண்டு எடுக்கிற ஆளுக்கு அந்த பக்கம் தார் ரோட் வரும், எங்கடையும் வரும்.
ஓகே, ரெண்டு பக்கம் பெறும்.
ரெண்டு வழி பாதையோட வரும்.
சரி சரி சரி. பார்த்தீங்கன்னா இந்த காணி துண்டுகளை நீங்கள் எடுக்கிறீங்களா இருந்தால் கூடுதலாக ரெண்டு ஒரு பாதையோட வந்து ஜாயிண்ட் ஆகிற மாதிரி தான் இந்த காணி துண்டல் வந்து அமைஞ்சிருக்கு. அப்போ பல பேருக்கும் ஒரு இது உபயோகமாக இருக்கும். ஒரு இந்த பாதை வந்து ஒரு ஒரு தனிப்பட்ட பாதையாக பாதையாக இருக்கும்.
தனிப்பட்ட பாதையாக இருக்கும். இப்போ தேவைன்னு சொன்னால் கேட் போட்டு ரெண்டு பக்கம் பாதிச்சு கொள்ளலாம்.
ஆனால் ரெண்டு பக்கம் பாவிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
இல்லை இதுக்கு இருக்கிற ஆக்களும் பாதை தான் வேணும்னு சொன்னால் அங்கே கேட் ஓப்பன் பண்ணிட்டு பாவிச்சு கொள்ளலாம்.
ம் அதையும் பாவிச்சு கொள்ளலாம். இதுக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா எல்லாமே எத்தனை எத்தனை பிறப்பு சொன்னீங்கன்னா காணி
2 பரப்பு, 2.5 பரப்பு, 1.5 பரப்புன்னு அது கேட்டதை கேட்ட மாதிரி இதெல்லாம் 1.5 பரப்பு காணி.
அப்படி இருக்கு. இப்போ நீங்கள் வந்து ஓகே,
இதுக்கு எல்லாம் பிளாமரம் நிற்கிது, அதுக்கு பிளாமரம் 2 நிற்கிது,
பிலாமரம் எல்லாம் நிற்குது என்ன? அங்கே பார்த்தீங்கன்னா தொங்கல்ல வந்து பலாமரம் எல்லாம் நிற்குது.
பிளாமரங்கள் நிற்கிது.
பயன் தர்ற மரங்கள்லாம் நட்டுருக்கு. என்னென்ன பார்த்தீங்கன்னா பயன் தர்ற மரங்கள்லாம் நாங்கள் அங்கே அப்படி அப்படி இருக்குது.
ஓ,
ஒவ்வொரு ஒவ்வொரு இதுகளுக்கே வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு மேற்பட்ட தென்னை மரங்கள் இருக்குன்னு சொல்லலாம். இந்த காணி துண்டுகளுக்கு காணி துண்டில் வாங்கி விட்டாலே அது ஒரு பெருமதியாக இருக்கு.
வாங்கி விட்டாங்க. இப்போ இந்த ஏரியாவில் என்ன விலை போகுதுன்னு கேட்டால் எல்லாருமே நாங்களே கேட்டோம்.
ம் ஓகே.
நாங்கள் 70 லட்சம் 80 லட்சம்.
ஆ
அப்போ அப்படி எங்களுக்கே சொன்னால் இதில் பக்கத்துலேயே ஒரு காணி இருக்கு, போய் கேட்டோம்னா 90 லட்சம் சொல்கிறாங்க.
90 லட்சம்.
அப்போ நாங்கள் வந்து புரோக்கர் இல்லை தானே, நாங்கள் வந்து ஓனர்ஸ் நேரடியாக வந்து வேண்டி நாங்கள் விற்கிறபடியாக நாங்கள் வச்சு விற்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு.
ம் Okay okay. ம்
இப்போ சிலவோட பாதை எவ்வளோ போச்சுது, சிலவு எவ்வளோ போச்சு, அந்த இதோட வச்சு விற்கிறபடியாக எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ம் ஓகே ஓகே
இப்போ நாங்கள் புரோக்கர் அடிக்க 90 லட்சம், இதுலேருந்து ஒரு அந்த மூன்றாவது காணி ரோட்டோட இதே மாதிரி காணி 90 லட்சம்.
ஓகே 90 லட்சம்.
அப்போ எங்களுக்கு நாங்கள் நேரடியாக வேண்டுறபடியாக எங்களுக்கு அந்த இது இல்லை.
ஓகே. ம் ஓகே,
இப்போ வேண்ட எங்கள்கிட்ட வேண்ட ஆக்களை வந்து நேரடி எங்களோட கட்சி பண்ணுவோம். இதுக்கு புரோக்கரோ கமிஷனோ எந்த வித இதுவுமே இல்லை.
ஒன்றுமில்லை. ஓகே, நேரடியாக காய்ச்சி கொள்ளலாம்.
நேரடியாக கதைச்சு நேரடியாக கதைச்சு.
உங்களோட தெளிவான நம்பருக்கு.
ஓ, எங்களோட தெளிவான
இப்போ என்ன இதில் ஒரு பரப்பு எவ்வளோ ரூபாய்க்கு வந்து கொடுக்க போறீங்க?
ஒரு பரப்பு 55 லட்சம், 55 லட்சம் ஒரு பரப்பு.
55 லட்சத்துக்கு கொடுக்க போறீங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து விலை சொல்லிக்கிறேன் 55 லட்சம். இது வந்து பார்வை நேரம் என்ன மாதிரி என்ன இருக்கு?
காலை 6 மணிலேருந்து பின்னர் 6 மணி வரையும் எங்களோட டாக்குமெண்ட்ஸையும் கொண்டு பாருங்க கொண்டு போயிட்டு.
ம் வந்து ஓகே விசாரிக்கலாம்
அதே மாதிரி விலையும் விசாரிங்க. இப்போ ரோட்லேருந்து பிரதான பாதையிலேருந்து இவ்வளோ இவ்வளோ நீங்கள் விலையும் விசாரிங்க.
நிச்சயமா. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ நீங்கள் எங்கேயும் நீங்கள் காணி வேண்டுறீங்கன்னா நான் என்னென்னத்தை பார்த்து வேண்டணும் அதே மாதிரி கதிரிப்பி சொல்லிடுங்க.
காணி வேணும்னா கட்டாயம் தோம்பு பார்க்கணும். காணி கந்தூரில் போய் உறுதியை எடுத்து தோம்பு பாருங்க.
தோம்பு ஆகணும். ம்
எடுத்து மற்ற அவைக்கும் நம்பிக்கையான ஒரு லோயர் ஊடாக பாரு.
ஓ, உங்களோட நீங்கள் வாங்க போறீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு லோயர் மூலமா இந்த ஆவணங்களை வேண்டிக் கொண்டு படிவாக செக் பண்ணலாம்.
உங்களை இப்போ உங்களை தெரிஞ்ச லோயர் ஊடாக கொண்டு கொடுங்க. ஆவணங்களை கொண்டு கொண்டு வடிவாக செக் பண்ணுங்க. வடிவாக செக் பண்ணுங்க.
என்ன
ஓ, செக் பண்ணி எப்பயுமே ஆவணம் பார்க்கணுங்க, கட்டாயம் பார்க்கணும்.
பார்க்கணும் கட்டாயம். அதுதானே பெருமதின்னு சொல்றது.
ஓ, தோம்பு வரலாறு வந்து கட்டாயம் பார்க்கணும். என்ன மாதிரி வருது.
தோம்பு வரலாறு இல்லை, நீங்கள் கொண்டே பார்த்து நீங்கள்
இந்த காணிக்கொந்தூரில் கொண்டு போய் நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்னன்னாலும் பார்த்து
பார்த்து நீங்கள் வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. உங்களுக்கு இந்த காணி துண்டுகளை காட்டிக்கிறோம். அதோட பார்த்தீங்கன்னா அப்படியே பின்னுக்கு பாருங்க, இந்த
இதெல்லாம் கேட்டிருக்குது.
பின்னுக்கு வந்து கேட் இருக்குது.
கேட்டு மாதிரி இதெல்லாம் ரெண்டு பக்கம் மதில் இருக்குது.
அப்படியே வந்து அங்கால வந்து அடுத்த பாதையோட ஜாயிண்ட் ஆகுது.
இப்போ வந்து வேண்டாகல இது ரெண்டு பரப்பு, ரெண்டு பக்கம் மதில் இருக்குது, கரண்ட் இருக்குது, ரெண்டு பக்கம் ரோட் இருக்குது, கரண்டும் இருக்குது, ரெண்டு பக்கம் ரோட் இருக்குது.
ஆ ஆ கரண்டும் இருக்கேண்ணே. ஓகே.
எல்லா வசதியும் உள்ள துண்டு இது.
இது ஓகே. இந்த இதில்
இது ரெண்டு பரப்படுத்தினோம்னா தேவையான ஒரு ஒரு பரப்பாக பிரித்தாலும் இப்போ அவன் இந்த காணியால் பாதை போக வேண்டிய அவசியம் இல்லை.
பிரித்தாலும்
இப்போ அங்கால பரப்புக்கு ஒரு பரப்புக்கு இதே பாதை இருக்குது, இஞ்சாலையும் இருக்குது.
இருக்கு, எடுத்துக்கொள்ளலாம்.
இப்போ தேவைன்னு சொன்னால் அங்காலையும் எடுத்துக்கொள்ளலாம்.
சரி.
அப்போ அவை பாதையும் வீணா பாதை காணிக்கு அவை ரெண்டு பேரை ரெண்டு சவரத்து கொடுக்குறான்னு சொன்னால் பிரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. காணியை பிரிக்க அவை இதையே ரெண்டாக பிரித்து போட்டு ரெண்டு பேரும் கொடுத்துக்கொள்ள வேண்டாம்.
பிரிக்க பிரித்து கொடுத்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
இது அகல நீளம் கூடியல்லோ ரெண்டு பேரை பண்ணுறக்க வடிவாக காணி நீள காணியோ
ஓ, நல்ல பார்த்தீங்கன்னா நீள் காணி மாதிரியும் ஒரு அந்த விசாலமாகவும் இருக்குது. அப்போ இதில் வந்து ரெண்டு வீடு கூட கட்டி கொள்ளலாம், ரெண்டா பிரித்து கொள்ளலாம்னு சொல்லலாம் முக்கியமாக.
ரெண்டு வீடு கூடி கட்டிக்கொள்ளலாம், ரெண்டாக பிரித்து கொள்ளலாம்.
இதை
அதே மாதிரி தான் இந்த காணி ரெண்டாக பிரித்து கொள்ளலாம்.
அதுவும் இங்கால இதே மாதிரி.
அங்கே அதுவும் இதே பாதை, இஞ்சால ரெண்டு டபுள் பாதை, இதே காணி துண்டு. அதுக்கு கேட்டும் போட்டிருக்கு.
ஆனால் உண்மையிலே இந்த காணியை பார்க்க
இது வந்து தார் பாதை தானே,
எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். நான் ஏதாவது ஒரு பிஸ்னஸுக்கும் யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். ஏன்னா நாங்கள் இப்போ எடுத்து நான் வேலை செய்து இருக்கே நிறைய கஸ்டமர் வந்தோடி.
ஓகே.
அப்போ எனித்தான் இல்லை இருக்க மாட்டேன் விளம்பரப்படுத்த. எந்த காணி எடுத்தாலும் விளம்பரப்படுத்துவோம்.
ஓகே.
உண்மையில இதெல்லாம் விளம்பரப்படுத்தாமல் கொடுக்கலாம். விளம்பரப்படுத்தணுன்றதுக்காக விளம்பரம். ஏன்னா நாங்கள்லாம் விக்ரம்ன்றது தெரியும்.
விளம்பரப்படுத்திக்க. ஓகே. முக்கியமாக இதில் மண் வளத்தை பற்றி கேட்டுட்டேன்னா இங்கே வந்து என்ன மாதிரி தண்ணி இல்லை, நல்ல தண்ணி.
ஓ, நல்ல நல்ல தண்ணி, நல்ல தண்ணி, நல்ல தண்ணி பிரவேசம்.
ஓகே.
சுத்த வீடுகள் இருக்கிறபடியா அது ஆக்களுக்கு விளங்கும், கேட்குற ஆக்களுக்கு விளங்கும்.
விளங்கும். ஓகே.
நல்ல தண்ணி பிரவேசம் பண்ணுறது.
ம்.
மற்ற எல்லா துண்டுக்கையும் தென்னை நிற்கிது.
எல்லா துண்டுக்கும் என்ன
இப்போ யார் முந்திரணுமோ அவ எடுத்துக்கொள்ளுங்க.
எந்த ஏர் முந்தினோமோ அந்த துண்டுகளை வந்து வடிவம் எடுத்துக்கொள்ளலாம்.
யார் முந்திரணுமோ எடுத்துக்கொள்ளலாம். எந்த
இந்த முன்னுக்கு இருக்கிற துண்டுகளை வந்து டக்குன்னு போயிடும்.
இப்போ யார் முன்னுக்கு என்னன்னா இந்த தங்க எந்த தென்னை சில பேர் ஓ பிடிச்சிருக்கு எடுக்கலாம் எடுத்து வேண்டி விடுறாக்கள் கூட இல்லோ.
பிடிச்சிருக்கோ அதை எடுக்கலாம். கூடுதலா இப்ப தென்னை கூட இருக்கிறதையும் எடுக்கிறார்கள் கூட இருக்கும்.
இப்போ எங்களை விலக்கி கேட்டவனோடி வந்து வேண்டுறாக்கள் கூட.
நிச்சயமா நிச்சயம்.
இப்போ உடனே நாங்கள் ஒன்று முடிச்சா தான் ஒன்று போடுவோம்.
ஓகே ஓகே.
அது எல்லாருக்குமே தெரியும்.
நிச்சயமா விளங்கு விளங்கு.
ஒரு இது லேண்ட் முடிஞ்சால் தான் அடுத்து இருக்கிறாங்க.
ம்.
எல்லாத்துக்கும் மாறி மாறி நிற்கிறீங்கள.
ஓகே ஓகே ஓகே.
அதை வழியே இப்போ தென்னை கூட நிற்கிறத வேணுமா அப்படி எது வேணுமெண்டா அவை முதல் வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
அதை வந்து எடுத்துக்கொள்ளலாம். விரும்பின துண்டுகளை வந்து
முந்திர இலவசம், வீடு இருந்தாலும் சரி முந்திர இலவசம்.
முந்திரவைக்கு பார்த்தீங்கன்னா அந்த வீடு வந்து இலவசமாக கிடைக்கும். அங்கே வேறங்க அழகான வீடு வந்திருக்கு. இந்த வீடு வந்து உங்களுக்கு இலவசமாக கிடைக்கும் முந்திராக்களுக்கு. இதுல இருந்து கொண்டு நீங்க வீடை கட்டலாம்.
இப்போ சில பேர் எடுத்து என்னுடைய சண்டை பிடிப்பினோம்.
ம்.
நேற்று தான் நம்மள மரம் பார்த்தோன்னா இன்றைக்கு போயிட்டேன்னு சொல்றீங்க. நான் சொன்னேன், உண்மையிலேயே போயிட்டு ஆதாரமே காட்டுறேன்.
<laughs>
நாங்கள் இங்கே வேறங்க வேண்டிட்டோம் கொடுத்துட்டேன்.
Okay okay.
நாங்கள் லோயரோட தானே, நான் உடனே ஆதாரம் தானே பண்ணேன் வேண்டிட்டேன் இங்கே பாருங்க.
ம் ம். நிச்சயமா பார்த்தீங்கன்னா இந்த காணொளி வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் எதுலேயும் வந்து நீங்கள் முதலிடுறீங்கன்னா உண்மையில பொண்ணுலையும் அதே மாதிரி மண்ணிலையும் முதலிட்டால் அது வந்து வாழ்க்கையில வந்து ஒரு பெரிய ஒரு முதலாக இருக்கும்.
மண்ணிலை
அண்ணாட ஜெயம் ரியல் எஸ்டேட்டோட அண்ணாட நீங்கள் கதைச்சு நீங்கள் இந்த காணியை வந்து பார்வையிட்டு நீங்கள் வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அண்ணாட ஃபோன் நம்பர் எல்லாமே கீழே தாரேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஒரு பயனுள்ள ஒரு காணொலி பதிவு செஞ்சிருப்பேன் நினைக்கிறேன். பல பேர் வந்து காணியல் வேண்டும் யோசிக்கிறார்களுக்கு இந்த ஒரு பதிவு வந்து பயனுள்ளதாக இருக்குது. நீங்கள் வாரீங்களா இருந்தால் கீழே தெரிகிற கண்டாக்ட் நம்பருக்கு கண்டாக்ட் பண்ணிட்டு நீங்கள் இந்த காணியில வந்து பார்த்து வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. வேணாம்,
மானிப்பாய் டவுன்லேருந்து மிகவும் அருகிலான வந்து இந்த காணி வந்து இருக்குது.
விற்பனைக்கு வந்திருக்குன்னு சொல்லலாம். ஓகே, அதே மாதிரி எங்களோட சேனலுக்கு நீங்கள் முதல்ல வந்தீங்களா இருந்தா அதோட பெல் ஐக்கனை கிளிக் பண்ண பார்த்தா நாங்கள் போடுற வீடியோ மீண்டும் என்ன ஒரு நல்ல காணொலி சந்திக்கிறோம்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.